Hi friends, Krishoba Krishnan, very good afternoon to all. இந்த வீடியோ பதிவு டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு. ஸோ இதில் வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன், முக்கியமான அறிவிப்புகள்லாம் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நல்லா லிசன் பண்ணுங்கள், ஓகேங்களா? குரூப் டூ படிக்கிறவங்களுக்கான முக்கியமான வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு, நல்லா கேளுங்க, இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து பார்த்து சாரி நைன் தேர்ட்டி ஒன்பதரை, ஓகேங்களா? நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைவ் வர போகிறேன். இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ சிலபஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ப்ரிலிமினரி ப்ளஸ் மெயின்ஸ் இந்த ரெண்டுமே சிலபஸ் என்ன என்ன பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க, ஸோ நம்ம எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? நைட்டு லைவு வந்து அட்டன் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கான ஒரு தரமான STUDY PLAN. அதாவது இப்போ அடுத்த ஒரு மூணு மாதம் டைம் இருக்குங்களா? ஓகே, இந்த மூணு மாதம் படிக்கிற மாதிரி எல்லாருக்குமே ஈஸியாக முடிக்கிற மாதிரி பக்காவாக ரிவிஷனும் பண்ணுற மாதிரி ஒரு STUDY PLAN வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். ஆக்சுவலாக அதை பற்றி தான் நான் வந்து உட்காந்து நோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த STUDY PLAN என்றைக்கு நான் ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெனஸ்டே. நல்லா கேளுங்க, வெனஸ்டே அன்றைக்கி நம்ம STUDY PLAN release பண்ண போகிறேன். அதாவது இன்றைக்கி மண்டே, நாளைக்கு டியூஸ்டே ஒரு நாள் எடுத்துகிட்டு வெனஸ்டே அதே மாதிரி நைட் ஒன்பது மணிக்கு ஒரு லைவ் வருவேன். STUDY PLAN பற்றி நான் டீட்டெயிலாக நான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்குது. இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குங்களா? இந்த ரெண்டு நாள் நீங்கள் பண்ண வேண்டியது என்னங்கிறது நான் சொல்கிறேன். எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக கூட எடுத்துக்கோங்க. நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய கொஷின் பேப்பர் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நீங்கள் ஆன்சருக்கு செக் பண்ணுங்கள், செக் பண்ணாமல் போங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் கேள்விகள்லாம் எங்கெங்கேருந்து வந்திருக்குன்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுறீங்க. அது எதுக்காகனா, இப்போ நடந்த எக்ஸாமோட மார்க் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கிடையாது. எல்லோரும் ஓரளவு தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? நம்ம கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம என்ன ரேஞ்சில் பண்ணியிருக்கோங்கிறது ஓரளவு நீங்கள் கணிச்சிருப்பீங்க. அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்மளுடைய மிஸ்டேக் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எங்கெங்கிறதுலாம் கேட்டிருக்காங்க, எந்தெந்த ஏரியாவில் வந்திருக்கு, ஓ இதெல்லாம் நம்ம ஏன் பார்க்காம போயிட்டோம், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கலாமேன்ட்டு உங்களுக்கு தோணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அடுத்த ப்ரிப்பரேஷன் கொடுக்கும்போது பக்காவாக கொடுக்க முடியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இந்த ரெண்டு நாள் நீங்கள் அதை எடுத்து பண்ணுறீங்க. தமிழ் கொஸ்டின் பேப்பர் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்க முடியுமோ பாருங்கள். நானும் உட்காந்து எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ஒரு வீடியோவாக வந்து கொடுப்பேன், நாளைக்கு நான் வந்து கொடுக்குறேன் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு யூனிட்டாக. இப்போ இப்போ டிஎன்பிஎஸ்சியில் ஜிகேல பாலிட்டி கொஸ்டின் எங்கேருந்து வந்திருக்காங்க, ஐஎன்எம்க்கு எங்கேருந்து கேட்டிருக்காங்க, ஹிஸ்ட்ரி எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபி, கரண்ட் அஃபேர்ஸ் என்ன ஆங்கிளில் கேட்டிருக்காங்க, தமிழ் எங்கேருந்துலாம் கேட்டிருக்காங்க, அட்வான்ஸ் தமிழ்லேருந்து என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சால் தான் அடுத்த ப்ரிப்பரேஷன் நமக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பயம் இல்லாமல் இருக்கலாம். எப்படி கேள்வி கேட்டாலும் சரி, ஈஸியாக கேட்டாலும் சரி, கஷ்டமாக கேட்டாலும் சரி, ஆப்ஷனில் ட்விஸ்ட்டு எப்படி கேட்டாலும் நம்ம எல்லாத்துக்குமே தயாராக போயிடணும். அடுத்த குரூப் டூவில் வந்து இதனால் இதனாலலாம் யாரும் காரணமே சொல்லக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல, தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது குரூப் டூ எக்ஸாமில். அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்த இப்போ வரக்கூடிய இந்த குரூப் டூ எக்ஸாம் ப்ரிலிமினரிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கோச்சிங்கில் வந்து பார்த்தா நல்லா கேட்டுங்க. நமக்கு எக்ஸாம் ஞாயிற்றுக்கிழமை வைப்பாங்களா? குரூப் டூ ப்ரிலிமினரி எக்ஸாமு ஞாயிற்றுக்கிழமை தானே வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணிடணும், வெள்ளிக்கிழமை எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறணும். வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் சனிக்கிழமை ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம்னா, ஃபுல்லாக நானுமே வீடியோ கொடுக்கக்கூடாது, நான் தான் ஐடியா பண்ணிக்கேன். சனிக்கிழமையோ எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃப்ரீடம் விட்டுறணும். சனிக்கிழமை ஆறு மணி வரைக்கும் கிடையாது, சனிக்கிழமை ஃபுல்லாகவே விட்டுறணும். வெள்ளிக்கிழமையோட முடிஞ்சு சனிக்கிழமை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தோன்னா நல்லா சாப்பிட்டு தூங்குறது. இல்லை நான் லைவ் வருவேன், வாங்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம், ஓகேங்களா? நல்லா சிரித்து பேசுகிற மாதிரி வந்து ஒரு சில கான்வர்சேஷன் நம்ம பண்ணலாம். மைண்ட் அளவில் கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபாக வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் ஃபன்னாக பேசிட்டு, ஏன்னா அதுவுமே சேர்த்து தான் நமக்கு இங்கே சக்ஸஸ். இப்போ நிறைய மார்க் நம்ம இங்கே ஏன் விட்டுருக்கோம், ஏன் பதட்டமாயிருக்கோம், ஏன்? ஏன்னா நம்ம ரிலாக்ஸாக இல்லை. அதனால தான் தெரிஞ்ச கேள்வியே தப்பு பண்ணி வந்திருக்கோம். மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எல்லா கேள்வியுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து ஆன்சர் நீங்கள் வந்து பிக் பண்ணுற மாதிரி தான் உங்கள் மைண்ட் அளவு இருந்திருக்கும். பட் நாம் இங்கே ஸ்டடியாக இல்லை, மைண்டு எங்கேயோ என்னமோ ஒரு இதில் இருக்குது, சரியாக சாப்பிடாம தூங்காமல் அப்படிலாம் இருக்கும்போது என்னன்னு யோசிக்க வராது, என்னமோ ஒரு பித்து பிடிச்ச மாதிரியே இருக்கும் நமக்கு எக்ஸாம் ஹாலில். அப்படியான ஒரு சூழ்நிலைகள் வந்து கொண்டு வர வைக்க வேணாம். வரக்கூடிய குரூப் டூவில் ரிலாக்ஸாக வெள்ளிக்கிழமையோட முடிச்சு விட்டுறணும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஸ்டடி பிளான் வந்து எல்லாருக்குமே கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் நான் போடுவேன். அதாவது புதுசாக படிக்கிறவங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வேலைக்கு போய்ட்டு வந்து எல்லாருக்குமே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு அது தெரியும், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டடி பிளான் வந்து போட போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணீங்க, ரெடி ஆகிக்குங்க, ஓகேங்களா? ஸோ வெனஸ்டே நம்ம நைட்டு ரெண்டு நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன், ஸ்டடி பிளான் வந்து நான் ரிலீஸ் பண்ணுவேன். அந்த ஸ்டடி பிளான் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், நீங்கள் எப்படி அதை ஃபாலோ பண்ணணும், எல்லாமே நான் டீட்டெயிலாக நான் சொல்லுவேன். அது வரைக்கும் ரிலாக்ஸாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், அதாவது இப்போ ரீசன் நம்ம லாஸ்ட் குரூப் ஒரு நம்ம எழுதுனீங்கல்ல, அந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்கள் புக் எடுத்து செக் பண்ணுங்கள், அவ்வளோதான். அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு தப்பு என்னங்கிறது தெரிஞ்சுங்க. நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்கிறது ஃபஸ்ட்டு நோட் எடுத்து எழுதுங்க. மறந்துடுவோம், என்னென்ன தப்பு பண்ணுன்னு எழுதி வச்சு ஒரு இடத்துல எப்போவுமே அதை அடிக்கடி எடுத்து பார்க்குற மாதிரி நினச்சிங்க. ஏன்னா இப்போ இந்த மணலில் நீங்கள் எழுதுனா தான் பின்னாடி அப்படியே ஒரு வாரம் ரெண்டு வாரம் போகும்போதெல்லாம் நீங்கள் அதை நோட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்களே மறந்துடுவீங்க, ஒரு தப்பை நீங்களே மறந்துடுவீங்க. திரும்ப அதே தப்பை திரும்ப நம்ம பண்ணுற மாதிரி ஆகிடும். என்னென்ன தப்புலாம் அதை படிக்கும்போது என்னென்ன தப்புலாம் பண்ணீங்க, அதேமாதிரி எக்ஸாமுக்கு கிட்ட வரும்போது என்னென்ன தப்புலாம் பண்ணீங்க, நீங்கள் என்னென்னலாம் இந்த எக்ஸாமோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு தோணலை என்னென்ன தப்புலாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு, அதெல்லாம் இன்ச் பை இன்ச்சாக எழுதி வைங்க. சின்ன சின்ன தப்பாக இருந்தால் கூட எழுதி வைங்க. அதெல்லாம் நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த தப்பை திரும்ப நம்ம அதை பண்ண மாட்டோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஓகே, அதுதான். அடுத்தது வேறு என்னென்னா, ஓகே, அதே மாதிரி கொஷின்ஸ்லாம் எங்கெங்கேருந்து கேட்டிருக்காங்க அது எல்லாமே நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சிலபஸ் அந்த கிளாரிஃபிகேஷன்லாம் நம்ம வந்து கொடுப்போம். மெயின்ஸ், ப்ரிலிமினரி எல்லாமே நம்ம சிலபஸ் கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். கொடுக்கும்போது நான் அப்போ அந்த சிலபஸ் பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு வந்து அனுப்பிவிட்றேன். ஓகேங்களா? மெயின்ஸோட சிலபஸ் பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து குரூப்பில் வந்து நான் அனுப்பிவிட்றேன். ஓகேங்களா? அதே மாதிரி வெனஸ்டேக்கு அப்புறம் வந்து நம்ம ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று நம்ம வந்து பேட்சுக்காக நம்ம வந்து க்ரியேட் பண்ணுவோம். ஸோ அது நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து அந்த ஸ்டடி பிளான் கொடுத்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் அப்படியே ஒன்று ஒன்றா பண்ணலாம். நீங்கள் நீங்கள் உங்கள் சைடில் இருந்து நீங்கள் ஹோப்பாக நம்பிக்கையாக இருங்க, அவ்வளோதான். அந்த ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுங்க. நம்பிக்கையாக எந்த ஒரு எக்ஸாமும் நம்பிக்கையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. என்னடா அது எக்ஸாம் முடிச்சதுமே அடுத்த நாளே குரூப் டூ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நமக்கான வாய்ப்பு அடுத்து ரெடியாக இருக்குது. இப்போ குரூப் டூ மறுபடி எப்போ எக்ஸாம் போடுவாங்கன்னே தெரியாது அப்படின்னா நானே விட்டுருப்பேன். ஓகே, அது போ கிட்ட வரும்போது பார்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு வாரம் ஒரு மாதம் போகட்டும் அப்படின்னு விட்டுருவேன். பட் அடுத்ததே எக்ஸாம் டேட்டோடவே நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த வாய்ப்பை விட முடியும்? ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் எல்லாருமே ஓரளவு படிச்சிருக்கீங்க, இல்லை ஓரளவு வந்து இப்போ அடுத்த ப்ரிப்பரேஷன் வந்து தரமாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. அப்படிங்கும்போது ஏன் விடணும்? ஏன்னா எவ்வளோ மெசேஜ் நேற்று நான் ஜென்ரல் லைவ் முடிச்சதுக்கப்புறம் என் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெசேஜ், ஆடியோ, எனக்கு அப்படியே ரொம்ப இதாகிடுச்சு. என்னடா அது எல்லோரும் கிட்ட வந்து கிட்ட வந்து எல்லாம் நிறைய பேர் நூற்றம்பத்தாறு நூற்றம்பத்தெட்டு தெரிஞ்சே பத்து கேள்வி தமிழில் தப்பு பண்ணிட்டேன், ஜிகேல இது பார்க்காம போயிட்டேன், அதனாலவே தப்பு பண்ணிட்டேன், எல்லாம் பாருங்கள். அந்த தப்பு அவங்க தப்பு ரெக்டிஃபை பண்ணியிருந்தாலே எல்லாம் ஒன் செவன்ட்டிக்குள்ள நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. தெரிஞ்சு தப்பு தெரிஞ்சு தப்பு தெரிஞ்சு தப்பு தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணிட்டேன், தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணிட்டேன். அப்போ பசங்க எல்லோரும் ஓரளவு நல்லா தான் படிச்சிருக்காங்க. கடைசியில் வந்து விட்டுட்டாங்களேன்ட்டு எனக்கே ஒரு ஆதங்கம் இருக்குது. ஓகே, அப்படி விட்டதை நம்ம அப்படியே விட்டுற முடியாதுல்ல. அதுக்கு அடுத்து தரமாக அவங்கள வந்து குரூப் டூவில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. பண்ணிடலாம். ஓகேங்களா? நீங்கள் நம்பிக்கையாக படிங்க. அதேமாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்கள் நம்பர் உங்கள் நம்பர் கேட்டிருந்தீங்க. என் நம்பர் ஆல்ரெடி நம்ம இதுலேயே இருக்கும், சேனல்லே இருக்குது. நான் ஒரே ஒரு நம்பர் தான் யூஸ் பண்ணுறேன். நமக்கு பர்சனல் நம்பர் அந்த நம்பர் இந்த நம்பர்லாம் கிடையாது. ஒரே நம்பர் தான், அது யூடியூப்பில் இருக்கிற என் நம்பர் தான். ஓகேங்களா? செவன் நைன் செவன் சாரி என் நம்பர் எனக்கே மறந்து போச்சு. Seven nine seven five eight four two eight seven one. So இந்த நம்பர் தான். கால் அதிகமாக பண்ணாதீங்க. ஏதாவது மெசேஜ் அனுப்புறதுனா மட்டும், முக்கியமான டவுட்டு அந்த மாதிரி ஏதாவது அனுப்புறதுனா மட்டும் அனுப்புங்க. கால் பண்ண என்னால் கால் வந்து தொடர்ந்து எடுக்க முடியல, அதான் வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக பண்ணுங்கள். இன்றைக்கி நைட் லைவில் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். நடு நடுவில் நான் ஒரு சில விஷயங்களை மைண்டில் ஓடுறதெல்லாம் நான் வீடியோவாக கொடுப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். சின்ன சின்ன ஐடியாக்கள் வந்து தோணும் இல்லையா மைண்டில். இப்போ பாருங்கள், டக்குன்னு ஒரு சில விஷயங்கள் தோணும். ஸோ அதெல்லாம் நான் வீடியோ கொடுக்கும்போது கொஞ்சம் அதெல்லாம் பாருங்கள். அது மனநிலையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியில் வர்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்தடுத்த தகவல் அடுத்தடுத்த வீடியோ பதில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.